JD student இல்லம்மா, ப்ரொஃபசர்.
வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்கறோம் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்கறோம். இந்த சிந்துவெளி நாகரிகத்தில் நம்ம என்னென்னலாம் பார்க்கறோம் அப்படிங்கிறத ஒரு தலைப்பின் கீழே ஃபர்ஸ்ட் எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் சில முக்கிய நாகரிகங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்த்துக்கலாம். சில முக்கிய நாகரிகங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்த்துக்கலாம். சில முக்கிய நாகரிகங்கள். 2, சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னா என்ன, சிந்துவெளி நாகரிகம் அப்படின்றத பற்றி பார்த்துக்கலாம். சிந்துவெளி நாகரிகம், இது ஏன் சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது அப்படின்றத பற்றி பார்த்துக்கலாம். அடுத்து 3, சிந்துவெளி நாகரிகத்தினுடைய காலம் என்ன. அடுத்து 4, சிந்துவெளி நாகரிகத்தினுடைய எல்லை பரப்பு என்ன, எல்லை பரப்பு. அடுத்து 5, சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னாடி என்ன நாகரிகம் இருந்தது, எந்த காலம் இருந்தது, அதாவது புதிய கற்காலத்தின் தொடர்ச்சி அப்படிங்கிற தலைப்பின் கீழ் ஒன்று பார்த்துடலாம். ஒரு இடம் இருக்கும், ஓகேங்களா, மெகர்கர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் அந்த இடத்தை பத்தி பார்த்துடலாம். அடுத்து 6, சிந்துவெளி நாகரிகத்தில் காணப்பட்ட இடங்கள் பற்றிய கண்டுபிடிப்புகள், அந்த இடங்களை கண்டுபிடிச்சது யாரு, இதெல்லாம் படிக்கலாம். கண்டுபிடிப்புகள் யார் கண்டுபிடிச்சது, இதெல்லாத்தையும் பார்த்துடலாம். அடுத்து 7, கரப்பா அப்படிங்கிற பிளேஸை பத்தி பார்த்துடலாம். 8, மொகஞ்சதாரோ அப்படிங்கிற இடத்த பத்தி பார்த்துடலாம். மொகஞ்சதாரோ. இந்த ஹெட்டிங் கீழே நம்ம சிந்துவெளி நாகரிகத்தை எல்லாத்தையும் வரிசையா நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா சில முக்கிய நாகரிகங்கள் என்னென்ன, அதாவது உலகில் தோன்றிய நாகரிகங்களில் மிக பழமையான நாகரிகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அது மெசபடோமியா நாகரிகம். மெசபடோமியா நாகரிகம், மெசபடோமியா நாகரிகம் அப்படிங்கிறது. இதனுடைய காலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிமு, அதாவது பொது ஆண்டுக்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 3500ல இருந்து 2000 வரைக்கும். அடுத்து 2, சிந்துவெளி நாகரிகம். இரண்டாவது பழமையான நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம். இதனுடைய காலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிமு 3300ல தொடங்கி 1900ல சரிவடைய தொடங்குது. 1700ல முற்றிலுமா வீழ்ச்சி அடைஞ்சது. அடுத்து 3, எகிப்து நாகரிகம்.
எகிப்து நாகரிகம் கிமு 3100ல இருந்து 1100 வரைக்கும். அடுத்து கடைசியா சீன நாகரிகம். சீன நாகரிகம் கிமு 1700ல இருந்து 1122. ஓகேங்களா? அப்ப உலகின் மிக பழமையான நாகரிகம் எதுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அது மெசபடோமியா நாகரிகம். நம்ம இப்ப என்ன பார்க்கறோம் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம் பத்தி தான் பார்க்கறோம். சிந்துவெளி நாகரிகம் 3300ல இருந்து 1900 வரைக்கும் சிந்துவெளி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம். அதாவது இது ஏன் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னா, சிந்து அப்படிங்கிற ஒரு ஆற்றினை அடிப்படையாக கொண்டு இந்த நாகரிகம் அப்படிங்கிறது வளர்ச்சி அடைந்ததுனால இது சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. காலப்போக்கில் என்னாச்சு அப்படின்னா, இந்த சிந்து ஆற்றங்கரை இருக்குல்ல, சிந்து ஆற்றங்கரையையும் அதை சுற்றி இருக்க பகுதிகளையும் தாண்டி இந்த நாகரிகம் அப்படிங்கிறது வளர்ந்ததுனால இந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறத பேரை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. சிந்து சமவெளி அப்படிங்கிறது சிந்து வெளி, சிந்து நதியை தாண்டி வெளியில வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த சிந்துவெளி நாகரிகத்தை கரப்பா நாகரிகம் அப்படின்னு அழைப்பாங்க. கரப்பா நாகரிகம் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த சிந்துவெளி நாகரிகத்துல காணப்பட்ட இடங்கள்ல நம்ம ஆராய்ச்சி மூலமா கண்டுபிடிச்சதுல முதல் இடம் எது அப்படின்னா அது கரப்பா தான். கரப்பா அப்படிங்கிற பிளேஸை நம்ம முதல் முதல்ல கண்டுபிடிச்சதுனால இதை கரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. கண்டுபிடிச்சவர் தயாரம் சகானி அப்படிங்கிறவர். தயாரம் சகானி அப்படிங்கிறவர். வருடம் 1921. இதெல்லாம் பின்னாடி கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிற இதுல பார்த்துக்கலாம். இப்ப சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகத்தினுடைய காலம், எல்லைப்பரப்பு இதெல்லாம் பார்க்கணும். சிந்துவெளி நாகரிகத்தினுடைய காலம் பார்த்துக்கலாம். சிந்துவெளி நாகரிகத்தினுடைய காலம் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, சிந்துவெளி நாகரிகமானது கரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. கரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஏன் கரப்பா நாகரிகம் சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னா, கரப்பா அப்படிங்கிற பிளேஸை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சதுனால இதை வந்து கரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த கரப்பா நாகரிகமானது மூன்று காலமா பிரிக்கப்படுதுங்க. மூன்று காலமா பிரிக்கப்படுது. ஒன்னு தொடக்க கால கரப்பா, தொடக்க கால கரப்பா. ரெண்டு, முதிர்ச்சி அடைந்த கரப்பா, முதிர்ச்சி அடைந்த கரப்பா, முதிர்ச்சி அடைந்த கரப்பா. மூணு, பிற்கால கரப்பா, பிற்கால கரப்பா அப்படின்னு சொல்லி மூன்று வகையா இந்த கரப்பா நாகரிகத்தை நம்ம பிரிக்கிறோம். இதுல தொடக்க கால கரப்பா அப்படிங்கிறது 3300ல இருந்து 2600 வரைக்கும் இதனுடைய காலம் 3300ல இருந்து 2600 வரைக்கும். முதிர்ச்சி அடைந்த கரப்பானது, சாரி, 3000 முதல் 2600. முதிர்ச்சி அடைந்த கரப்பா அப்படிங்கிறது 2600 முதல் 1900 வரை. எல்லாமே கிமு தான். கிமு 3000 முதல் 2600, கிமு 2600 முதல் 1900 வரை. பிற்கால கரப்பானுடைய காலம் 1900 முதல் 1700 வரை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இதுல இந்த கரப்பா நாகரிகம் அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தை, சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா வெண்கல காலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உலோக காலமான வெண்கல காலத்தை சார்ந்தது. வெண்கல காலம், வெண்கல காலத்தை சேர்ந்தது. பொதுவா நம்ம காலங்களை எப்படியெல்லாம் வரிசைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பழைய கற்காலம், பழைய கற்காலம், அடுத்து புதிய கற்காலம், சாரி பழைய கற்காலம், இடைக்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், உலோக காலம், உலோக காலம். இந்த உலோக காலத்துலதான் என்ன வரும் அப்படின்னா செம்பு கற்காலம், செம்பு மற்றும் பிற உலோகங்களை சேர்த்து தயாரித்த வெண்கல காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் அல்லது பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துவோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி என்ன இருக்கும் அப்படின்னா வரலாற்றுக்கு முந்தைய காலம், வரலாற்று காலம் அப்படின்னா இருக்கும். ஓகேங்களா? நமக்கு இப்போதைக்கு இதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், உலோக காலம், செம்பு காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் அல்லது பெருங்கற்காலம். இதுல வெண்கல காலத்தை சேர்ந்ததுதான், இந்த காலகட்டத்தை சேர்ந்ததுதான் என்னது சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது. இதுலயும் இந்த பழைய கற்காலம் இருக்குல்ல, இந்த பழைய கற்காலத்தையும் மூணா பிரிப்பாங்க. ஒண்ணு கீழ்ப்பழங்கற் காலம், இடைப்பழங்கற் காலம், மேல் பழங்கற் காலம் அப்படின்னு சொல்லி இந்த பழைய கற்காலத்தையும் மூணா பிரிப்பாங்க. ஓகேங்களா? இதுல இந்த காலகட்டத்துல வெண்கல காலம் அப்படிங்கிறது சிந்து சமவெளி நாகரிக காலகட்டத்தை சேர்ந்தது. ஓகேங்களா? ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகத்தினுடைய எல்லை பரப்பு என்னென்ன அப்படின்றத பார்க்கணும். சிந்துவெளி நாகரிகம் எங்கெங்கெல்லாம் பரவி இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். எல்லை பரப்பு. சிந்துவெளி நாகரிகமானது தெற்காசிய கண்டத்துல காணப்பட்டது. ஒண்ணு, தெற்கு ஆசிய கண்டத்துல காணப்பட்டது. அதாவது ஆசிய கண்டத்தினுடைய தென்பகுதியில காணப்பட்டதுனால தெற்காசிய கண்டத்துல இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது காணப்பட்டது. ரெண்டு, இந்த சிந்துவெளி நாகரிகத்தினுடைய பரப்பளவு என்ன? பரப்பளவு 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் அல்லது 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர். அதாவது 10 லட்சத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா 1 மில்லியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப இங்க 13 லட்சம் இருக்கிறதுனால 1.3 மில்லியன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்து இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துல மொத்தம் எத்தனை பெரிய நகரங்கள் அப்படிங்கிறது காணப்பட்டது? மொத்தம் எத்தனை பெரிய நகரங்கள் அப்படிங்கிறது காணப்பட்டது அப்படின்னா 6க்கும் மேற்பட்ட 6 பெரிய நகரங்கள் அப்படிங்கிறது காணப்பட்டது. கிராமங்களை பொறுத்த மட்டும் கிராமங்களை பொறுத்த மட்டும் 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள் அப்படிங்கிறது காணப்பட்டது. ஓகேங்களா? சிந்துவெளி நாகரிகமானது ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிந்துவெளி நாகரிகமானது ஒரு நகர நாகரிகம் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணவர் யார் அப்படின்னா வீலர் அப்படிங்கிறவர். 1940ல இந்த கரப்பாவை ஆய்வு பண்றதுக்காக வருவார். ஓகேங்களா? வீலர் அப்படிங்கிறவர் தான் சிந்துவெளி நாகரிகமானது ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி உறுதிப்பட சொல்றாரு. இது எப்படி சொல்றாங்க இது நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, அதாவது சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு நகர நாகரிகம், வேதகால பண்பாடு அப்படிங்கிறது ஒரு கிராம நாகரிகம். இது நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி எப்படி இதை வச்சு இதை சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த சிந்துவெளி நாகரிக காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க கட்டிடக்கலை எப்படி இருந்துச்சு, அவங்க நகரங்கள் எப்படி வந்து அமைச்சிருந்தாங்க, அவங்க வீடு எப்படி கட்டியிருந்தாங்க, அவங்களுடைய தெருக்கள் எப்படி வடிவமைக்கப்பட்டிருந்தது, பொது சுகாதாரத்திற்கு அவங்க எவ்வளவுதான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த நாகரிகம் அப்படிங்கிறது குறிப்பிடப்படும். அதன்படி சிந்துவெளி நாகரிக மக்கள் வந்து ஒரு நகர நாகரிகத்தை வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து சிந்துவெளி நாகரிகத்தினுடைய எல்லை பரப்பு என்னென்ன அப்படின்றத பார்க்கணும். சிந்துவெளி நாகரிக மக்களினுடைய எல்லை பரப்பு, சிந்துவெளி நாகரிக மக்களினுடைய எல்லை பரப்பு பார்க்கலாம். இது இந்தியா. சிந்துவெளி நாகரிக மக்கள் கிட்டத்தட்ட இந்த பாகிஸ்தான் பக்கம் தான் சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது பரவி. வடக்கே, வடக்கு, இது தெற்கு, கிழக்கு, இது மேற்கு. வடக்கே ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தான்.
தெற்கே மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா. மேற்கே பாகிஸ்தான் ஈரான் எல்லைப்பரப்புல இருக்கக்கூடிய சட்கோஜென்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சட்கோஜென்டர், சட்கோ ஜென்டர். கிழக்கே உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆலம் கிர்பூர், ஆலம் கிர்பூர் அப்படிங்கிற பிளேஸ் வர. மகாராஷ்டிராவை பொறுத்த மட்டும் தைமாபாத், தைமாபாத் அப்படிங்கிற இடம் வரைக்கும். இது ஆலம் கிர்பூர் கிழக்கே, மேற்கே வந்து சட்கோஜென்டர். ஆப்கானிஸ்தானை பொறுத்த மட்டும் ஷார்டுகை, ஷார்டுகை அல்லது ஷோர்டுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஃப் ஷர்ட் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம், ஆஃப் ஷர்ட் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். உத்தரப்பிரதேசம் ஆலம் கிர்பூர், மகாராஷ்டிரா தைமாபாத், தௌலதாபாத்ல தைமாபாத். பாகிஸ்தான் ஈரான் எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய சட்கோஜென்டர், மேற்கே பாகிஸ்தான் ஈரான் எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய சட்கோஜென்டர் மக்ரான் கடற்கரை பக்கத்தில் இருக்கும். மக்ரான் கடற்கரை அதை ஒட்டிய பகுதி. கிழக்கே இருக்கக்கூடிய ஆலம் கிர்பூர் ஹாக்ரா கடற்கரை, ஹாக்ரா கடற்கரையை ஒட்டிய பகுதிகள். ஓகேங்களா? இதுதான் சிந்துவெளி நாகரிகத்தினுடைய எல்லைப்பரப்பு அப்படிங்கிறது. எல்லைப்பரப்புக்கு அப்புறம் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா புதிய கற்காலத்தின் தொடர்ச்சி அப்படின்னு அழைக்கக்கூடிய மெகர்கர் அப்படிங்கிற பிளேஸை பத்தி பார்க்கணும். மெகர்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மெகர்கர், மெகர்கர் ரொம்ப ஒரு முக்கியமான இடம். மெகர்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெகர்கர் அப்படிங்கிற பிளேஸை என்ன சொல்றாங்க அப்படின்னா சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி, சிந்து வெளி நாகரிகத்தின் முன்னோடி அல்லது புதிய கற்காலத்தின் தொடர்ச்சி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. புதிய கற்காலத்தின் தொடர்ச்சி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. ஏன் இதை அப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், காலங்களை நம்ம எப்படி பொதுவாக வரிசைப்படுத்துவோம் அப்படின்னா பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், அடுத்து உலோக காலமான வெண்கல காலம் வந்துடும். வெண்கல காலம், உலோக காலத்து தான் செம்பு காலம், வெண்கல காலம் அப்படின்னு சொல்லி நம்ம பிடிக்கிறோம். ஓகேங்களா? செம்பை பயன்படுத்தி நம்ம உலோகங்கள் மற்ற உலோகங்களையும் சேர்த்து கலப்பா உருவாக்கப்பட்டது தான் வெண்கலம். ஓகேங்களா? வெண்கல காலம். அடுத்து இரும்பு கற்காலம், இரும்பு காலம் அல்லது பெருங்கற்காலம். இதுல இந்த வெண்கல காலம் அப்படிங்கிறது புதிய கற்காலத்துக்கு அடுத்து வருது. ஓகேங்களா? இந்த மெகர்கர்ல வாழ்ந்த மக்கள் புதிய கற்காலத்தை சேர்ந்த மக்களா இருந்திருக்காங்க. இவங்க வந்து அப்படியே தொடர்ச்சியா வாழ்ந்து வந்து சிந்துவெளி நாகரிகத்தை தோற்றுவிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் புதிய கற்காலத்தின் தொடர்ச்சி அப்படின்னு சொல்லி இந்த மெகர்கர் அப்படிங்கிற பிளேஸ் அழைக்கப்படுது. இதனுடைய காலம் என்ன அப்படின்னா கிமு 7000 முதல் 5500 வரை. 7000 முதல் 5500 வரை. இங்க இருக்கக்கூடிய இந்த மெஹர்கரில் வாழ்ந்த மக்கள் மருத்துவ மூலிகைகள் பற்றி அறிந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மருத்துவ மூலிகைகள் பற்றி அறிந்திருந்தனர் அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவியல் அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. மூலிகைகள் பற்றி இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அறிந்திருந்தனர். கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது இங்கே நடந்திருக்கு. கால்நடை வளர்ப்பு இங்கே பல் துளையிடப்பட்டதற்கான சான்று அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. துளையிடப்பட்டதற்கான சான்று அப்படிங்கிறது மெகர்கர்ல கிடைச்சிருக்கு. மெகர்கரை பொறுத்த மட்டும் சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி, புதிய கற்காலத்தின் தொடர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படக்கூடிய இடம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா மெகர்கர். இந்த மெகர்கரினுடைய காலம் 7000 முதல் 5500. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா பாகிஸ்தான் நாடு, பலுசிஸ்தான் மாவட்டம், பலுசிஸ்தான் மாவட்டம் போலன் ஆற்று சமவெளியில காணப்படுது. போலன் ஆற்று சமவெளியில் இந்த மெகர்கர் அப்படிங்கிற பிளேஸ் வந்து காணப்படுது. ஓகேங்களா? ஓகே. அடுத்து வேற என்ன பார்க்கணும் அப்படின்னா கண்டுபிடிப்புகள்.